சென்னை தலைமை செயலகத்தில் உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் முப்பத்தோரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையாக பார்க்க இருக்கிறோம். பல்வேறு திட்டங்களையும் தற்பொழுது அவர் தொடங்கி வைக்க இருக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தற்பொழுது எந்தெந்த திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைப்பதோடு பணி நியமன ஆணைகளையும் வழங்கி வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக உணவு பாதுகாப்பு துறையில் இளங்கலை பகுப்பாய்வாளர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட முப்பத்தி ஓரு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலகத்தில் வழங்குகிறார். அதன் தொடர்ச்சியாக தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் கீழ் செயல்படும் தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் சார்பில் உருவாக்கப்பட்டுள்ள கலைஞர் கருவூலம் சிறப்பு இணைய பக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளதோடு சங்கத்தமிழ் நாள்காட்டினையும் முதலமைச்சர் வெளியிட இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.